யாராவது ஓடி வாங்களே, ஓடி வாங்களே. யோ பாவி மனுஷா, சீக்கிரம் வாயா.
என்னடி ஏண்டி சுடுதல்ல விழுந்த சுண்டலி மாதிரி குதிச்சுக்கிட்டு நிக்கிற?
அங்க பாரியா, நம்ம மவன தேடு கொட்டி அவன் மயங்கி போய் கிடக்காயா.
மகனா?
ஆமா.
மகனே மகனே, உன்னை தேள் கொட்டிடுச்சா? எந்த தேள்ரா கொட்டினது? செந்தேளா கருந்தேளா நட்டுவாக்காளியா? சொல்லுடா மகனே சொல்.
அட பாவி மனுஷா, மவன் மயங்கி போய் கிடக்கான். மனுநீதி சோழ மாதிரி விசாரணை நடத்திட்டு இருக்க. எந்திரியா, சீக்கிரம் போய் வைத்தியரை கூட்டி வா.
வைத்தியரை கூப்பிடவா? இந்த நேரம் பார்த்து என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லையே, எப்படி வைத்தியரை கூப்பிடுறது?
என்னைக்கு இருந்துச்சு இன்னைக்கு வரத்துக்கு. இந்தாயா, ஊருக்குள்ள போய் யாரையாவது பார்த்து அஞ்சோ பத்தோ கடன் வாங்கிட்டு வாயா.
ஊர் ஊர்ல அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டான், நான் எவன் கையை அறுத்து சுண்ணாம்பு கொண்டு வர்றது?
வாய் நிறைய பல்லு இருக்குல்ல, அதை காட்டி வாங்கிட்டு வா. போ.
காட்டுறேன் பல்ல. ரங்கா ரங்கா, என் குழந்தை தேள் கொட்டிடுச்சுப்பா, ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போ, பணம் இல்ல, ஒரு அஞ்சு பத்த கொடுப்பா.
அடடா, என்கிட்ட இருந்ததே ஒரு ரூபா தான். அதையும் இப்பத்தான் அம்மன் உண்டியல்ல காணிக்கையா போட்டேன். மாடசாமி, இப்ப என்ன பண்றது? உனக்கு உதவுறதுக்கு என்கிட்ட வேற பணம் இல்லையே. உன் நிலைமை இப்படி ஆகணும். அடடா,
என்னங்க, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லம்மா, பாவம் இவன் குழந்தைய தேள் கொட்டிடுச்சான். ரொம்ப ஆபத்தான நிலைமை. அதை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போக பணம் இல்ல, ரொம்ப பரிதாபமா இருக்குமா.
அடப்பாவமே, அம்மனுக்கு காணிக்கேன்னு சொன்னதும் இருந்த நாற்பது ரூபாயே எடுத்து கொடுத்த உங்களுக்கு இந்த நிலைமை. இது பாருங்க, ஆபத்துக்கு தோஷம் இல்லை. நீங்க காணிக்கையா செலுத்துற நாற்பது ரூபாயை உங்களுக்கே திருப்பி தரேன். நீங்க முதல்ல குழந்தைய கூட்டிக்கிட்டு டாக்டர் கிட்ட போங்க.
பரவாயில்ல, நான் வேற எங்க சமாளிச்சுக்கிறேன்.
பரவாயில்ல மாடசாமி, மருவத்தூர் கோயில்ல காணிக்கையா செலுத்தப்படுற பணம் எல்லாம் ஏழைகளோட சாப்பாட்டுக்கும் மருத்துவ செலவுக்கும் தான் பயன்படுது. நீயும் மருத்துவத்துக்கு தானே கேட்கற, வாங்கிக்க. கொடுங்கம்மா.
அம்மா என்ன மன்னிச்சிடுமா, நான் அந்த உண்டியல்ல போட்டது பணம் இல்லம்மா, அத்தனையும் வெறும் காகிதம்.
காகிதமா? பணம் தானே போட்டிருக்கீங்க, ஏன் போய் சொல்றீங்க? இதோ நீங்க போட்ட நாற்பது ரூபாய்.
அம்மா பராசக்தி, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் உண்டியல்ல வெறும் காகிதம் தானே போட்டேன், எப்படி பணமா மாறிச்சு? இந்த அற்புதம் எப்படி நடந்தது? அம்மா, இந்த பாவிக்கு நல்ல புத்தி வந்துடுச்சுமா. இனிமே ஓ மாதிரி பக்தர்களை ஏளனம் செய்ய மாட்டேன், ஏமாத்தவும் மாட்டேன். அந்த Melmaruvathur ஆதி பராசக்தி மேல சத்தியமா?
தவறுக்கு வருந்துறவங்களை அந்த தாய் நிச்சயமா மன்னிப்பா. இந்தாங்க இந்த பணத்தை எடுத்து.
வேணாம்மா.
பரவாயில்ல, நீங்க முதல்ல குழந்தைய கூட்டிக்கிட்டு. நான் தரல, அந்த தாய் தரா, வச்சுக்கோங்க.
பரவாயில்லையா, வாங்கிட்டு போ.
அம்மா ரொம்ப நன்றிமா. உன் நல்ல மனசுக்கு ஒரு குறையும் வராது. நீ கூடிய சீக்கிரம் உன் புருஷனோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு மனசார வாழ்த்துறமா.
ரொம்ப நன்றி.
துக்காராம், நீயா? என்னப்பா ஆளே அடையாளம் தெரியல? பார்த்து வந்திருக்க கூடாதா? இந்நேரம் வண்டியில அடிபட்டிருப்பீல்ல.
பார்த்து வந்திருக்கலாம், கண்ணு தெரியலையே.
துக்காராம், துக்காராம்,
ஆமா, எங்கேயோ கேட்ட குரலா இருக்குதே. உங்க பேர் என்ன?
நான் பாப்பா டிரைவர் சுந்தரம்.
டிரைவர் சுந்தரமா? ஐயா, உன்னை பார்க்கணும், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தனம் தேடணும்னு தான் இந்த தாயோட சன்னிதானத்துல காத்து கிடந்தேன். அந்த அம்மா உன்னை அனுப்பி வச்சுட்டான். உன் வாயை திறந்து ஒரு தடவை என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லுப்பா, உன் காலை புடிச்சு கெஞ்சி கேட்கிறேன்.
என்ன இதெல்லாம்? ஏன் கால்ல ஏன் விழுகிற?
சுந்தரம், உன் மனைவி உத்தமி, ஒரு பாவமும் அறியாதவ. ராஜலிங்கத்தோட பேச்ச கேட்டு அவ நடத்த கெட்டவனு போய் பேசி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டையா.
அப்படியா?
ஆமாப்பா, தெரியாம செய்யற பாவம் எல்லாம் தண்ணியில எழுதுற மாதிரி, தெரிஞ்சு செய்யற பாவம் எல்லாம் கல்லுல செதுக்குற மாதிரி. நான் செஞ்ச பாவம் எல்லாம் தெரிஞ்சு செஞ்சதப்பா, அதை அழிக்கவே முடியாது ஐயா, அழிக்கவே முடியாது.
துக்காராம்,
ஈரேழு லோகத்துக்கும் தலைவியாச்சே, அவ சன்னிதானத்துல போய் பேசிட்டனே, ஆத்தா சும்மா விடுவாளா? ராஜலிங்கம் உன்னுடைய மனைவியை கற்பழிச்சத இந்த கண்ணால பார்த்தேன்னு பொய் சத்திய வச்சனே, உண்மையிலேயே அந்த ரெண்டு கண்ணையும் அவ பறிச்சுட்டாப்பா சுந்தரம், பறிச்சுட்டா. சுந்தரம் ஐயா, மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான் எனக்கு ஆசை.
நேத்தும் நான் இது மாதிரி ஒரு முழ பூ தானே உனக்கு போட்டேன். பக்தியோட உனக்கு சூட்டப்படுற வேப்ப மாலையும் பூ மாலையும் பல பக்தர்கள் வீட்டுல வளர்ந்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை என் வீட்டிலே நடத்தி காட்டிட்டே தாயே.
மாமா.
நீங்களா?
ஆமா மாமா.
வாங்க மாப்பிள்ள. அம்மாவுக்கு போட்ட பூ வளர்ந்த போவே நினைச்சேன், ஏதோ நல்ல சகுனன்னு. தாயே.
என்ன மாமா, பூ வளர்ந்துச்சா?
ஆமா, நேத்திக்கு நான் அம்மாவுக்கு போட்ட ஒரு முழ பூ எப்படி வளர்ந்திருக்கு பாத்தீங்களா? வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. நீங்க வந்திருக்கிறது தெரிஞ்சா பவானி ரொம்ப சந்தோஷப்படும்.
பவானி எங்க மாமா?
வேலைக்கு போயிரு.
வேலைக்கா?
ஆமா, நீங்க அதை விட்டு பிரிஞ்சு போனதுல இருந்து ஒரு மில்லுல வேலை பார்க்குது. நான் அதுக்கு பாதுகாப்பா இருக்கேங்கிற பேர்ல பாரமா இருந்துட்டு இருக்கு.
என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் அவசரப்பட்டு பவானியை பிரிஞ்சு போயிட்டேன்.
பரவாயில்ல, புருஷன் பொண்டாட்டினா இதெல்லாம் சகஜம்தான். ஏதோ என் பொண்ணு உங்களை விட்டு பிரிஞ்சு இத்தனை வருஷம் கஷ்டப்படணும்னு இருக்கு. அதை மாத்த யாரால முடியும்? இருங்க, நீங்க சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வர்றேன்.
பரவாயில்ல மாமா, கோயில்ல முதலாளிமா காத்துட்டு இருப்பாங்க. நான் அவசரமா போயாகணும். பவானி வந்தா நாளைக்கு சாப்பாட்டுக்கு நான் கண்டிப்பா வந்துருவேன்னு சொல்லுங்க.
ஆகட்டும் மாப்பிள்ளை.
நான் வரேன் மாமா.
சுந்தரம், அந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை போடு, கேட்கணும் போல இருக்கு.
என்னம்மா
சுந்தரம், என்னாச்சு?
என்னன்னு தெரியலமா, இதா பாக்குறேன். அம்மா, பெட்ரோல் லீக் ஆயிருக்கு, பக்கத்துலதான் பங்க் இருக்கு, கொஞ்சம் இருங்க, அஞ்சு நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீங்களா இங்க?
ஏன் வந்தேன், எதுக்காக வந்தேன்னு கேக்குறியா? உன் கதைய ஊருக்கு தெரியாம ஒரேடியா முடிக்கிறதுக்காகத்தான்.
இது நான் எதிர்பார்த்ததுதான்.
ஆ ஆமா, நீ சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் கோயிலுக்கு எழுதி வைக்க சொன்னவரு, உன் நகையெல்லாம் பேங்க் லாக்கர்ல வைக்க சொன்னவரு, நான் உன்னை கொலை பண்ண போறேங்கிற விஷயத்த சொல்லலையா? உன் பக்கத்துல உனக்கு துணையா இருந்த டிரைவர் பயல என்ன தந்திரமா பிரிச்சு அனுப்பிச்சிட்டேன் பாத்தியா? அதான் ராஜலிங்க.
விளக்குல தானா வந்து விட்டில் பூச்சி விழறதுக்கு பேரு சாமர்த்தியம் இல்ல, சாபம். என்ன அழிச்சிடுறது மூலமா நீ வாழணும்னு நினைக்கிறியே, அதுக்கு பேரு புத்திசாலித்தனம் இல்ல, முட்டாள்தனம்.
ஏய், இப்படியெல்லாம் சாமர்த்தியமா பேசி என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு பாக்குறியா? நீ செத்தத்தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும்.
என் மரணம் ஒருத்தருக்கு மன நிம்மதியை கொடுக்குன்னா அந்த மரணத்தை நான் மனப்பூர்வமா வரவேற்கிறேன். ஆனா நிச்சயமா என் சாவு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது.
சாபமா கொடுக்கிற?
அம்மா பரப்பலாமாமா? அம்மா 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 அம்மா, என்னமாச்சு உங்களுக்கு? அம்மா, ஐயோ, தாய பராசக்தி.
இறங்குமேன் கீழே.
சார், எங்க முதலாளி அம்மா மயக்கமா இருக்காங்க. அவங்கள அவசரமா ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்ன போக விடுங்க.
ஆஸ்பத்திரிக்கா? பணத்தை புதைக்க சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு சொல்லு.
சார்.
ஏய், தகவல் கிடைச்சுதான் வந்திருக்கோம். தந்திரமா இவங்களை தனியா கூட்டிக்கிட்டு வந்து நீ கொலை செஞ்சதை கண்ணால பார்த்த ஒருத்தர் கார் நம்பரோட போன் செய்து எங்களுக்கு தகவல் கொடுத்ததன் பேர்ல உன்னை மடக்கி பிடிக்க வந்திருக்கோம்.
சார், நான் கொலை பண்ணல சார், சத்தியமா நான் கொலை பண்ணல சார். தயவு செஞ்சு என்ன நம்புங்க சார்.
Constable, arrest him.